இந்த மதத்தின் மீதான நம்பிக்கை இருக்குல்ல, நிறைய பேர் வந்து விபூதி போட்டுப்பாங்க, அந்த கடவுள் பக்தியை வந்து வெளிப்படுத்துவாங்கள்ல, அதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து மரண பயம் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ரொம்ப விபூதி போட்டுக்கிறது, அல்லது வந்து அவங்க கிறிஸ்தவராக இருந்தால் அவங்களுடைய மத அடையாளங்களை வெளிப்படுத்திக்கிட்டு அப்படி இருக்கும்போது அது வந்து ஒரு மரண பயத்தோட வெளிப்பாடு. இந்த மதத்தை சார்ந்த இந்த கடவுள்கள் இதெல்லாம் வந்து ஒரு மரண பயத்தோட வெளிப்பாடு, அடையாளம். அவங்க வந்து அவங்கள்ட்ட உள்ள இருக்கிற அந்த மரணத்தை பற்றிய பீதியை தான் வெளிப்படுத்துகிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கும்போது திருநீர்லாம் பூசுகிறாரு அப்படின்னு எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பயந்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அவங்கள பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணும், ரொம்ப பயந்துருக்காங்க. இந்த கடவுள் இருக்குல்ல, இஸ்லாம் மதம், இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இந்த மாதிரி மதங்களை வந்து ரொம்ப வெறி கொண்டு ஒருத்தர் பின்பற்றுறாருன்னா அவர் மரண பயத்தில் இருக்கார், மரண அச்சத்தில் இருக்கார். தன்னை வந்து அந்த கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு அவர் நினைக்கிறார் அப்படின்னு அர்த்தம். ஏன் இந்த மாதிரி மரண பயத்தினால அவங்க ஏன் இந்த மாதிரியான மதங்களை பின்பற்றுறாங்க? மதங்களை பின்பற்றுவதற்கு ஏன் மரண பயம் காரணமாக இருக்குது அப்படின்னா, மனித உயிர்கள் வந்து அவர்களுக்கு எங்கே போகிறாங்கன்னு தெரில, அவங்களுக்கு என்ன வாழ்க்கைன்னு என்ன இலக்குன்னே தெரில. விண்வெளிக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, என்னென்னவோ செஞ்சிட்ருக்காங்க, பைத்தியகாரத்தனமாக என்னென்னவோ செஞ்சிட்ருக்காங்க. என்னடா அப்போ மனித உயிர்களுக்கு என்ன தான் லட்சியம், எங்கே போகிறேன்னு தெரியாமலே இவங்க போயிட்டுருக்காங்க. என்ன நோக்கம்? நம்ம ஒரு ஒரு போயிட்டே இருக்கான், சாலையில் போயிட்டுருக்கான். எங்கே சார் போகிறீங்க அப்படின்னா தெரில, போய்கிட்டே இருக்கோம். இந்த ரோடு எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போவாங்க போலுக்கு. அந்த மாதிரி மனித உயிர்களுக்கு நோக்கம் என்ன? விண்வெளி வேறு கிரகத்தில் போய் குடியேறது தான் மனித உயிர்கள் நோக்கமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுதாங்க நோக்கம். நான் வந்து வேற்று கிரகத்துக்கு போகிறேன் அப்படின்னு. எங்கேப்பா போகிற? வேகமாக போறியே, எங்கே போகிற? வேற்று கிரகத்துக்கு போகிறேன், அல்லது அந்த ஊருக்கு போகிறேன். ஏன் போகிற? இல்லை அதான் வேறு எந்த வேலையும் இல்லை, உருப்படியாக இல்லை, அந்த மாதிரி எங்கே போகிறேன்னு தெரியாமலே இவங்க போயிட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது எங்கே போகிறேன்னு எனக்கு தெரிலப்பா, ஆனால் போய்கிட்டே இருக்கேன், போக சொல்கிறாங்க, ஏதாவது நான் இந்த வழியில் போகலான் இருக்கேன், இந்த வழி எங்கே போகுதுன்னு தெரில, ஆனால் நான் இந்த வழியில் போகலான் இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழியை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. நான் இந்த வழியில் போகிறேன், நீ அந்த வழியில் போ. நான் இந்த வழியை தேர்ந்தெடுத்துக்கிறேன்ப்பா. சரி, இந்த வழி எங்கே போகுது தெரிலையே, ஏதோ ஏதோ போகுது, போகிறதுக்கு ஏதோ ஒரு வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு வழியை செயற்கையாக ஏற்படுத்திக்கிறாங்க. அதுக்கு ஒரு செயற்கை என்ன நோக்கம், என்ன காரணம், ஏன் இந்த வழியில் போகணும், மனித உயிர்களோட நோக்கம் என்ன அப்படின்னு தெரியாமல் நம்ம ஒரு வழியில் போகும்போது நமக்கு ஒரு பயம் இருக்கும். இந்த வழி எங்கே கொண்டு நம்மளை கொண்டு விடுமோ, நம்ம இந்த வழியில் போகிறோம், இந்த வழி வந்து கடைசியாக எங்கே போய் முடியுமோ, அது எங்கே கொண்டு நம்மளை விடுமோ அப்படின்ட்டு நமக்கு ஒரு அச்சம் இருக்கும். அந்த அச்சம்தான் மரண பயம். மரண பயத்திற்கு காரணமே அந்த மரண பயம். அந்த ஏன் மரண பயம் வந்து ஒரு கடவுள் நம்பிக்கையின் வெளிப்பாடாக இருக்குது அப்படின்னா, இவங்க எங்கே போகிறோன்னு இலக்கு இல்லாமல் போகிறாங்க. எங்கே போகிறோன்னு தெரியாமலே ஏதோ ஒரு பாதையில் போகிறாங்க. அது எங்கே கொண்டு விடுமோ அப்படின்னுங்கிற பயம் இவங்களுக்கு இருக்குது. நம்ம இந்த வழியாக போகிறோம், அது எங்கே கொண்டு விடும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியாது. உதாரணத்துக்கு விண்வெளிக்கு போகிறாங்க, அது அங்கே என்ன இருக்குன்னு முதல்ல இவங்களுக்கு தெரியாது. போகிறாங்க, அது அங்கே என்ன நடக்கும்னு இவங்களுக்கு தெரியாது, ஆனால் போகிறாங்க. அப்போ அவங்களுக்கு எவ்வளோ மரண பயம் இருக்கும். இப்படி தான் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லா விஷயங்களுமே, விண்வெளிக்கு போகிறவங்க மட்டும் கிடையாது, எல்லாருமே இந்த மாதிரி தான் போகிறாங்க. அது மாதிரி இந்த தனி உடைமை நடைமுறை, பதுக்கி வைக்கிறது, மற்றவங்களுக்கு பொது உடைமை நடைமுறை இங்கே இல்லாமல் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுறாங்க, பதுக்கி வைக்கிறாங்க. பணம், பொருள், நிலம் எல்லாத்தையும் வாங்கி பதுக்கி வைக்கிறாங்க. அப்போ மற்றவங்களுக்கு அது பற்றாக்குறையாக மாறுது. அப்படி அளவுக்கு அதிகமாக பதுக்கி வைக்கும்போது, சேர்த்து வைக்கும்போது பற்றாக்குறையாக மாறுது. அப்போ அது ஒரு சுயநலன், அது ஏற்படுத்துகிற ஒரு மரண பயம். அப்போ யாரும் வந்து ஒரு மரண பயத்தில் தான் அவங்க பதுக்கியே வைக்கிறாங்க. அப்போ இவங்க மனித உயிர்கள் மேலே இவங்களுக்கு வந்து ஒரு பொதுநலன் இல்லை, நம்பிக்கை இல்லை, அதனால் ஏற்படுகிற மரண பயம். இவங்க வந்து ஒரு குற்றத்தை செய்கிறாங்க. குற்றம் செய்யும்போது கண்டிப்பாக குற்ற உணர்ச்சி, அது ஒரு மரண உணர்ச்சி, அது மரண பயத்தை தான் கொடுக்கும். குற்ற உணர்ச்சிங்கிறது மரண பயத்தை தான் கொடுக்கும். இவங்க அளவுக்கு அதிகமாக எல்லாத்தையும் சேகரித்து சேமித்து பதுக்கி வைக்கும்போது அது ஒரு குற்றம். அதனால் எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழும்போது நமக்கு ஒரு தைரியம் வரும். இங்கே வந்து மற்றவங்க வந்து ஏழ்மையில் இருக்காங்க, வறுமையில் இருக்காங்க, நாம் கோடீஸ்வரனாக இருக்கோம். ஒருத்தர் கோடீஸ்வரனாக இருக்கும்போது நாளைக்கு நமக்கும் அந்த நிலமை வந்துடுமோ, ஏழ்மைக்கு போயிடுமோ, வறுமைக்கு போயிடுமோ, அது ஒரு அவமானத்தின் சின்னமாக நம்ம பார்ப்போம். பிச்சை எடுக்கிற நிலமை நமக்கும் வந்துடுமோ, அதுதான் மரண பயம். அது ஒரு மரணம். பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு ஒருத்தர் போயிட்டாருன்னா, பிச்சை எடுக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார், பிச்சை எடுத்துட்டாருன்னா அது ஒரு மரணம். வாழ்க்கையில் நடக்கிற ஒரு மரணம். உயிரோடு தான் இருப்போம், அதுவும் ஒரு மரணம். அதுவும் அந்த அச்சமும் இந்த மாதிரி கடவுள் நம்பிக்கைக்கு காரணம். அப்போ யாரும் எக்காரணம் கொண்டும் ஒருத்தர் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு போகவே மாட்டாங்க. அப்படி ஒரு நடைமுறை இங்கே இல்லவே இல்லை, அதுக்கு அனுமதிக்காது இந்த அரசாங்கம். அப்படின்னா அடிப்படை பாதுகாப்பை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுக்கணும். நீங்கள் பயப்படாதீங்க, ஒரு அச்சத்தை போக்கணும், இந்த மக்களுக்கு போக்கணும். நீ என்றைக்கும் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு நீ போக மாட்ட, கவலையே படாத அப்படிங்கிற மாதிரி இந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் இருக்கணும். யாரும் அளவுக்கு அதிகமாக சம்பாதிக்கக்கூடாது. அப்புறம் எல்லாத்துக்கும் வந்து படிக்கிறவங்களுக்கு வந்து அவங்க வேலை தேடுற வரைக்கும் அவங்களுக்கு மாதம் சம்பளம் கொடுக்கணும். முதுமையில் வந்து அவங்களுக்கு வேலை, எல்லாரும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடாது. படித்து முடிச்சுட்டா அவங்களுக்கு இங்கே வேலை தயாராக இருக்குது. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு அச்சத்தை போக்கணும், வாழ்க்கையை பற்றின அச்சத்தை போக்கணும். வாழ்க்கையை பற்றின அச்சம் அதிகமாகிட்டே இருக்குது. கல்விக்காக தனி மனிதர் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, குடும்பம்னு வந்துச்சுன்னா அவர் பிள்ளைகளுக்காக கல்வி எல்லாத்துக்கும் சம்பாதிக்க வேண்டியதாக இருக்குது. ஆடம்பரமான கல்யாணம், கல்விக்காக பல லட்சம் செலவழிக்கணும். நோய் வந்துச்சுன்னா அதுக்காக மருத்துவமனைக்கு செலவழிக்கணும். இப்படி வந்து அப்படி இல்லைன்னா அவர் வந்து நல்லா படிக்கலையா, படிக்க முடியாத நிலைமைக்கு அந்த பிள்ளைகள் ஆளாகிறாங்களோ, அதுவும் ஒரு மரணம். அது ஒரு மரணமாக பார்க்குறாங்க. இப்போ நம்ம பிள்ளை வந்து நாளைக்கு நல்ல நிலைமைக்கு போகல, மோசமான நிலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு பெற்றோர்கள் அந்த நிலைக்கு போயிடக்கூடாது. அந்த நிலை என்பது ஒரு மரணம். அப்போ இது ஒரு அச்சம், மரண அச்சம். மரண அச்சங்கிறது வந்து சாவும் கிடையாது, உயிரோடு தான் இருப்போம். ஆனால் நம்ம செத்து போனவர்களாக கருதப்படுவோம் பிறரால். நல்லா வேலை பார்க்கல, ஃப்யூச்சர் நல்லா இல்லை அப்படின்னா அது ஒரு மரணம். எதிர்காலத்தை நிர்ணயிப்பதில் நமக்கு ஏற்பட்ட மரணம், தோல்வி. அதனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்னா மக்களுக்கு தேவையில்லாத அச்சங்களெல்லாம், அந்த பயத்தெல்லாம் போக்கணும். வாழ்க்கை எளிது, நீங்கள் பயப்படாதீங்க, பீதி அடையாதீங்க. கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, வீடுகளை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, மனித வாழ்க்கையின் சுமைகளை குறைங்க. குறைச்சிட்டு என்ன ஆனாலும் இந்த அரசாங்கம் என்னை பாதுகாக்கும், நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனது அரசாங்கம் என்னை பாதுகாக்கும், எனக்கு மரணமே ஏற்படாது, எனக்கு தோல்வியே ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மக்களை வந்து ஒரு பாதுகாப்பதற்கு இந்த அரசாங்கம் தான் உதவியாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் நீ வந்து அப்போ நான் இதில் இருந்துலாம் இதுக்காகலாம் நான் தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. உனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, உன் நாளைக்கு நீ குடும்பம்னு வந்தால் உன் பிள்ளைகளுக்கு வந்து நீ வந்து கல்வியை வழங்குவதற்கு உனக்கு பணம் தேவை, மருத்துவ செலவுக்கு பணம் தேவை, வீடு கட்டுவதற்கு பணம் தேவை, அப்புறம் ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணுறதுக்கு பணம் தேவை. ஆனால் நீ சோம்பலாக இருக்காத, கஷ்டப்படு, உழை அப்படின்னு அறிவுரை சொல்கிறது வந்து அறிவுரையே கிடையாது. ஒரு எளிதான ஒரு நடைமுறை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அரசாங்கம் தன்னுடைய கடமையை செய்யணும். அதற்காக மக்கள் போராடணும். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக போராடுறாங்க. தனித்தனியாக அவங்கவுங்களே சம்பாதிச்சு அவங்கவுங்களே அவங்க கல்வி தேவை எல்லாத்தையும் பூர்த்தி செய்கிறதுக்காக போராடுறாங்க. அவங்க குடும்பத்தில் உள்ள மருத்துவ செலவு, கல்வி செலவு எல்லாத்துக்கும் அதற்காக பணத்தை சம்பாதிப்பதற்காக ஒவ்வொருத்தரும் உயிரை கொடுத்து போராடுறாங்க. அதுக்கு பதிலாக எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து அந்த சுமைகளை அரசாங்கத்திட்ட ஒப்படைங்க, கல்வியை கட்டணம் இல்லாமல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழ்நாட்டில் உள்ளவங்க, இந்தியாவில் உள்ளவங்க அத்தனை பேரும் போராடுங்க. மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுங்க, தனியார் மருத்துவமனைகளை மூடுங்க, அதை அரசு மருத்துவமனையாக மாற்றுங்க. நீதியை, சட்டத்தை, வழக்கறிஞர்களாக எல்லாரையும் அரசு வழக்கறிஞர்களாக மாற்றுங்க. நீதியையும் சட்டத்தையும் இலவசமாக கட்டணம் இல்லாமல் கொடுங்க. வீடுகளை கட்டணம் இல்லாமல் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே போராடணும், வீதிக்கு வரணும். அப்போ வாழ்க்கை இன்னும் ஈஸியாகுது. நீ என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி போராட மாட்டேங்கிறாங்க யாரும். அப்புறம் இன்னொரு நடைமுறைக்காக போராடணும். மிக முக்கியமான நடைமுறை என்னென்னா, இந்த முதலாளிகள் வந்து ஒட்டுமொத்த தொழிலாளிகளின் உழைப்பினால் வந்த லாபத்தை அள்ளிட்டு போகிறாங்க பாருங்கள். ஒரு நிறுவனம் நடக்குது, அங்கே 100 பேர், 100 தொழிலாளர்கள் அல்லது 1000 தொழிலாளர்கள், லட்சம் தொழிலாளர்களோட வேலை பார்க்குற நிறுவனம் இருக்குது.
ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்காங்க. அவங்க உழைப்பினால் வந்த லாபத்தை அந்த முதலாளிகள் மட்டும் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எவ்வளோ பெரிய திருட்டு! அப்போ அந்த லாபத்தை வந்து தொழிலாளர்களுக்கு பங்கு போட்டு கொடுத்தா, அவங்க தகுதிக்கு ஏற்றவாறு பகிர்ந்து கொடுத்தா, நீ இந்த வேலை செய்கிற, உன்னுடைய திறமை என்னது, அப்போ உன்னுடைய லாபத்தில் உனக்கு இது இவ்வளோ பங்கு இருக்குது, உன்னுடைய திறமை கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அப்போ லாபத்திலும் உனக்கு பங்கு அதிகமாக கொடுக்கணும். அப்போ முதலீட்டிலையும் நீ பங்கெடுக்கணும். நீ லாபத்தில் பங்கெடுப்பதற்கான உரிமை உனக்கு எப்போ வருதுன்னா முதலீட்டில் பங்கெடுக்கணும். அப்போ முதலீட்டில் பங்கெடுக்கிற உரிமை அத்தனை தொழிலாளருக்கும் இருக்குது. அப்போ முதலீட்டில் பங்கெடுக்க வைக்கணும். அதற்கு ஒரு எளிய நடைமுறை, நீ வேலைக்கு சேர்ந்துரு, அப்புறமா கூட நீ முதலீட்டை கட்டிட்டு வா, உன்னுடைய முதலீட்டை செலுத்தால் உன்னுடைய லாபத்தை நீ பெற்றுக்கொள்ளலாம். நிறுவனத்தின் லாபத்தில் உனக்கு பங்கு உண்டு. அந்த நிறுவனத்திற்குன்னு ஒரு பங்கு இருக்கணும். எல்லா லாபத்தையும் கொடுத்துட்டு அடுத்தடுத்து இந்த நிறுவனம் வளர்ச்சி அடையணும், அதற்கு முதலீடு தேவை. அதனால் நிறுவனத்திற்குன்னு ஒரு பங்கு லாபத்தை தனியாக எடுத்து வச்சிடணும். அப்போது லாபத்தில் தொழிலாளருக்கு பங்கு கொடுத்தா இந்த தொழிலாளரோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஏன்னா எல்லாருமே இந்த உலகத்தில் ஒரு நிறைய பேர் எல்லாம் தொழிலாளர்களாக தான் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து தான், அரசு நிறுவனமாக இருந்தாலும் சரி, தனியார் நிறுவனமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாத்துக்கும் இந்த லாபத்தில் பங்கு கொடுத்துட்டாலே மக்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைந்து விடும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைந்து விடும். இவங்க என்ன பண்ணுறாங்க, அதை கோட்டை விடுறாங்க. எங்கே போராடணுமோ அதை போராட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் இவங்க தனியாக கஷ்டப்படுறாங்க, ஓவர் டைம் பார்க்குறாங்க, அல்லது வேறு ஏதாவது கஷ்டப்படுறாங்க. அப்புறம் இன்னொன்று வந்து இந்த பெண்களையும் வேலைக்கு போக சொல்லணும். எல்லா பெண்களும் கட்டாயம் வேலைக்கு போகணும். ஆண்கள் மீது எல்லா பொருளாதார சுமையும் ஆண்கள் மீது சுமத்தப்படுகிறது. பெரிய உழைப்பு சுரண்டல்வாதிகளாக பெரும்பாலான பெண்கள் இருக்கிறார்கள். பெண் என்ற காரணத்தை கூறி சலுகைகளை எதிர்பார்க்குறாங்க, பரிதாபத்தை எதிர்பார்க்கிறது. நாங்கள் பரிதாபத்திற்குரியவர்கள், அதனால் எங்களை வேலைக்கு போக சொல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு தெருவில் கணக்கெடுத்து பாருங்கள், எத்தனை பெண்கள் வேலைக்கு போகிறாங்கன்னு கணக்கெடுத்து பாருங்கள். ஒரு தெருவில் வந்து 50 பெண்கள் இருக்காங்கன்னா 25-30 பெண்கள் வேலைக்கு போக மாட்டாங்க. இது எல்லா நாட்டிலையும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போ இப்படியெல்லாம் போராடணும், இதுக்காக போராடணும். இப்படி போராடினா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருடைய பொருளாதாரமும் உயர்ந்துடும், வாழ்க்கை ஈஸியாக மாறிடும், எளிதாக மாறிவிடும். எளிதாக மாறுவதற்காக போராடணும். இதெல்லாம் நடைமுறை, இப்படி தான் இருக்கணும். இதெல்லாம் நம்முடைய உரிமைகள். இந்த உரிமைக்காக போராடினா நம்முடைய வாழ்க்கை எளிதாகிவிடும். அதை விட்டு போட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தனியார் காலேஜில் கொண்டு, தனியார் பள்ளிகளில் கொண்டு பிள்ளைகளை சேர்ப்பதற்காக, அதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பதிலாக இந்த அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் போராடுங்கள். தனியார் பள்ளிகளெல்லாம் மூடுங்க, கல்வி கட்டணம் இல்லாமல் கொடுங்கன்னு போராடுங்க. இந்த தமிழ்நாட்டில் 8 கோடி பேர் இருக்காங்க. 8 கோடி பேரும் போராடினா இந்த அரசாங்கம் வந்து அந்த வேலைகளை செய்யுமா செய்யாதா? ஆனால் அதை பற்றி ஒருத்தர் கூட போராட மாட்டேங்கிறாங்க.
எங்கே போராடணுமோ அங்கே போராடாமல் எது தேவையில்லாத போராட்டமோ அதை போய் கஷ்டப்பட்டு செஞ்சிட்ருக்காங்க. வீடுகளை இலவசமாக கொடுங்க. அப்போ வந்து மக்களுக்கு பயம் போகும், மரண பயம் போகும். மரண பயங்கிறது வந்து நிறைய வகையில் ஏற்படும். விபத்தின் மூலமாக ஏற்படும். வாழ்க்கை முறை, நமது வாழ்க்கை முறையில் நாம் பிச்சைக்காரனாகிடுவோமோ, தோற்று விடுவோமோ, நம்ம எதிர்காலம் சிறப்பாக அமையாதோ, நம்ம பிள்ளைகள் நல்லா படிக்காமல் போயிடுமோ, அவங்க எதிர்கால வாழ்க்கை மோசமாக போயிடுமோ, கெட்டு குட்டிச்சவராக போயிடுவாங்களா, கெட்டு போயிடுவாங்களா, சேரக்கூடாதவங்களோட சேர்ந்து கெட்டு போயிடுவாங்களா, இதெல்லாம் மரண பயம். வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் மரணம் அடைந்து விடுவார்கள். இப்போ வந்து திருடர்கள், கொலைகாரர்கள் இவங்கெல்லாம் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் செத்து போனவங்க இவங்க. மீண்டும் உயிர் பிழைக்கணும்னா இவங்க திருந்தி ஆகணும். அதாவது பிச்சைக்காரங்க இவங்கெல்லாம் செத்து போனவங்க. பிச்சை எடுக்கிறாங்களா வீதியில் உட்காந்து, அவங்கெல்லாம் செத்து போயிட்டாங்க, அது ஒரு மரணம். ஆனால் உயிரோடு தான் இருப்பாங்க, ஆனால் அது ஒரு மரணம். அதுக்கெல்லாம் காரணம் யார்? இந்த அரசாங்கம் தான் காரணம். எல்லாத்தையும் கட்டணமயமாக்கி தனி உடைமையாக மாற்றி, தனியார் மயமாக மாற்றி அவங்களுக்கு வேலை கொடுங்க. எவ்வளோ வேலைகள் இருக்குது, எவ்வளோ நிலம் காலியாக கிடக்குது. நல்லா விவசாய நிலங்களை விவசாயம் செய்ய வைங்க, பண்ணை நிலங்களை உருவாக்குங்க, கால்நடைகளை மாடுகளை வளர்ப்பதற்கு இப்படி எளிதான தொழில் ஏராளமாக இருக்குது. நாம் உருவாக்குங்க. உருவாக்கி எத்தனை லட்சம், இப்போ தமிழ்நாட்டில் எத்தனை பிச்சைக்காரர்கள் இருப்பாங்க? 1 லட்சம் பேர் இருப்பாங்களா? அத்தனை பேர்த்துக்கும் ஒரு வேலை, அதன் மூலம் முதலீடு, உற்பத்தி அதிகரிக்கும். பயன்தானே, நாட்டுக்கு நன்மை தானே நடக்க போகுது. அவங்களுக்கு வேலை கொடுக்குறதுனால வந்து நாட்டுக்கு என்ன இழப்பாக ஏற்பட போகுது? அந்த மாதிரி வந்து மக்களை உழைப்பை பயன்படுத்தணும். அதனால் அந்த மரண பயங்கிறது எப்படின்னா அந்த மாதிரி தான் பல்வேறு வகையில் நமக்கு மரண பயம். அதனால தான் இந்த கடவுளை கும்பிடுறாங்க. ஏன் வந்து இந்த அல்லா, இயேசு, இஸ்லாம், முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் ஏன் இப்படி மதத்தை வந்து கும்பிடுறாங்கன்னா மரண பயம். வாழும்போதே இறந்து விடக்கூடாது, இறந்து கொண்டே வாழ்ந்து வாழ்ந்து வாழுகின்ற நிலைமைக்கு வந்துடக்கூடாது. இப்போ வந்து நோயாளிகளும் அவங்க மரணம் அடைந்தவர்கள் தான். மகிழ்ச்சியாக வாழ முடியாது அவங்களால. ஒரு நீடித்த நோயால் அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா வாழும்போதே அவங்க நரகத்தில் இருப்பாங்க. வாழும்போதே நரகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவங்களும் இறந்து போனவர்கள் மாதிரி தான், மரணம் அடைந்து விட்டார்கள், ஆனால் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஏன் வாழ்கிறோம்? எதற்காக வாழ்கிறோம்? வாழ்கிறோம் அப்படின்னா சந்தோஷமாக வாழ்கிறோம், சந்தோஷத்துக்காக வாழ்கிறோம், மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், மகிழ்ச்சிக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஆனால் வாழும்போது வலிகளோடும் துன்பத்தோடும் வேதனையோடும் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நரகத்தில் இருப்பது போன்று இருக்கிறது. இந்த நோயுடன் நரகத்தில் இருப்பது போன்று இருக்கிறது. ஒரு புற்றுநோயாளி அவன் அதற்கு செத்து விடுவதே மேல். அந்த மரணம் வந்து என்னை அழைத்து கொள்ளாதா? ஏன் அந்த மரணம் என்னிடம் வரமாட்டேன் என்கிறது? என்னை அழைத்து செல்லலாமே, இந்த வேதனையை அனுபவிப்பதற்கு நான் இறந்து போயிடும். ஆனால் அவங்க இறந்து போனவர்கள் மாதிரி தான், இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
வாழ்ந்து மரணமடைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது வாழ்ந்து கொண்டு இறந்து போன அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதெல்லாம் மரணம். இந்த மாதிரியான மரணமும் ஏற்பட்டு விடக்கூடாது. நோய்களும் ஒரு மரணம் தான். நோய் ஏற்பட்டு மரணத்தின் பிடியில் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மரணத்தின் பிடியில் அதை நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதனால் வந்து நோய் இல்லாமல் வாழணும். அதுவும் ஒரு மரண அச்சம்தான். நோய்களை பற்றிய அச்சமும் மரண பயத்துக்கு காரணம். அதுவும் இந்த கடவுள் நம்பிக்கை. கடவுள் நம்மளை காப்பாற்றுவார், இயேசு நம்மளை காப்பாற்றுவார், அல்லாஹ் காப்பாற்றுவார், ராமன் காப்பாற்றுவார், சொடலை மாடன் காப்பாற்றுவார், நீரா சொடலை வந்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு அதை நோக்கி போகிறாங்க. அதுக்கு பதிலாக நீ நல்ல உணவுகளை சாப்பிடு, நல்ல உறவுமுறை, நல்ல பழகு, நல்ல பண்புகளை கற்றுக்கோ, நல்ல உடற்பயிற்சி செய், உடல் உழைப்பில் ஈடுபடு, வருமுன் காத்துக்கொள், நோயிலிருந்து வருமுன் உனது உடலை காத்துக்கொள். அதை செய்கிறத விட்டு போட்டு சும்மா கடவுள் நம்பிக்கை பட்டையை பூசிக்கிட்டு கோட்டையை கழுத்தில் தொங்க விட்டுக்கிட்டு போனால் கடவுள் வந்து உனக்கு வந்து எல்லாத்தையும் காப்பாற்றிடுவாரா? அப்படி தவறாக போனாலே உங்களுக்கு நோய் எல்லாம் வந்துடும். தவறான கடவுளை நேரடியாக சந்திக்க வேண்டும். வேறு வழியில் தேடினீங்கன்னா எங்கே தேடணுமோ அங்கே தான் தேடணும். வேறு வழிகளில் தேடினீங்க கண்டிப்பாக அங்கே பிசாசு தான் இருக்கும், பேய் தான் இருக்கும், பேய்கிட்ட மாட்டிப்பீங்க. கடவுள் எங்கே இருக்காரோ அங்கே தான் தேடணும். கடவுள் எங்கே இருக்கார்? உடற்பயிற்சியில் இருக்கிறார், உடல் உழைப்பில் இருக்கிறார், நல்ல உணவுகளில் இருக்கிறார், நல்ல லட்சியத்தில் இருக்கிறார் கடவுள். அங்கே தான் கடவுளை தேடணும். அதை விட்டு போட்டு கோயில் குளம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றினீங்கன்னு வச்சுங்க, அங்கெல்லாம் கடவுள் இல்லை. அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்போ எங்கே தேடணுமோ, எங்கே கடவுள் இல்லையோ அங்கே தேடக்கூடாது. எங்கே கடவுள் இருக்கிறார். உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, சுயமரியாதையோடு வாழுங்க. சுயமரியாதை இல்லாமல் வாழக்கூடாது. மற்றவர்களை அடிமைப்படுத்தி வாழக்கூடாது. மற்றவங்களோட உடம்பு உழைப்பை சுரண்டக்கூடாது. சில பெண்களைப் போல. எல்லாரும் இப்போ எல்லா பெண்களையும் சொல்லல, ஒரு 50% பெண்கள் உழைக்கிறாங்க, அவங்க போற்றப்பட வேண்டியவர்கள். அவங்க தான் பெண்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டியவர். எப்படி பெண்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக திகழ்கிறவர்கள் யாருன்னா உழைச்சி சாப்பிட்றாங்கல்ல, அவங்கெல்லாம் பெண்களுக்கு முன்னுதாரணமாக வாழக்கூடியவர்கள். முன்னுதாரணமாக வாழக்கூடியவர்கள் தான் கடவுள்கள். நம்ம கடவுளாக வாழணும், மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக வாழணும். முன்னுதாரணமாக வாழ்கிறவங்க மற்றவங்களுடைய பாதுகாப்பு உதவியாக இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அவரை பார்த்து நான் இன்ஸ்பிரேஷன் ஆகி அவரை பார்த்து நான் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு இன்று நான் வாழ்க்கையில் முன்னேறியுள்ளேன், நான் முன்னேறுவதற்கு அவர் காரணமாக இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்க ஒரு கடவுள். அவங்கள கடவுளாக பார்க்கணும். கடவுள் நிலைக்கு அவர்கள் உயர்ந்து விட்டார்கள் என்று பொருள். ஆனால் நான் வந்து யாரை சொல்கிறேன் அப்படின்னா பெண்கள் எல்லாரையும் சொல்ல. ஒரு 50% பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, 50% பெண்கள் வேலைக்கு போகல. நான் அவர்களை சொல்கிறேன். அவருடைய நிலைகளுக்கு இந்த அரசாங்கமும் ஒரு காரணமாக இருக்குது. கட்டாயப்படுத்தணும், நீ கட்டாயம் வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தணும். இந்த அரசாங்கம் வந்து பொறுப்பு இல்லாமல் இருக்கிறது.